அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் சாய் சமையலில் இன்றைக்கி ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். ரெசிபி இல்லை, இது வந்து பூசுப்பொடி. இதை எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இதில் நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா, பச்சரிசி ஒரு கிளாஸு, உளுந்து ஒரு கிளாஸு, கடலைப்பருப்பு ஒரு கிளாஸு, பாசி பயறு ஒரு கிளாஸு, இது இத்தனையும் போட்டிருக்கேன். இத்தனையும் போட்டு இங்கே இருங்க, மஞ்சள் நல்லா பெரிய பெரிய மஞ்சள், ரொம்ப மஞ்சள் இப்போ யாரும் விரும்புறதில்ல. அதனால நாங்களும் அதுவும் இல்லாமல் அங்கிட்டு மங்களூர் சைடு இருந்ததுனால மஞ்சள் யாரும் விரும்புறதில்ல. அதனால நான் கொஞ்சமாக மஞ்சள் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, இவ்வளவு போட்டால் போதும். ஒரு கைப்பிடி மஞ்சள் போட்டிருக்கேன், முழு மஞ்சள். பிறகு பிள்ளைகளுக்கு நம்ம இப்போ தேய்க்கிறதே ஒரு 7 வயசு 8 வயசு பிள்ளைங்க, கை குழந்தைகளுக்கு தான் இது பண்ணுறது. ஆனாலும் 8 வயசு பிள்ளைகளுக்கு நான் செய்கிறேன். பெரிய ஆள் செஞ்சுக்கலாம், பெரிய ஆள் பூசலாம், பெரியவங்க நல்லா பூசி குளிக்கலாம். பெரியவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மணக்கும். இந்த வேலைக்கு போகிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை போட்டு போனீங்கன்னா செம்ம மணம் மணக்குங்க அங்கேருந்து வரும்போதேவும். இது நான் ஏற்கனவே செஞ்சுருக்கேன். அதில் இந்த பேர் சொல்லாதது ஒரு 3 போட்டிருக்கேன், பேர் சொல்லாதது. இது வந்து ரோசா இதழ். அந்த ரோசா இதழ் என்ன செஞ்சுருக்கோன்னா, நான் 2 கிலோ வாங்கினேன். 2 கிலோவில் காஞ்சது போக இவ்வளவு தான் இருக்குது. அந்த 2 கிலோ ரோஸ் இதழை நல்லா வெயிலே வச்சு வெயில் இல்லை, இப்போ வெயில் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே தான் காய வச்சுருக்கேன். வெயிலில் காயக்கூடாது, இது வீட்டுக்குள்ளே காஞ்சா தான் நல்லா இருக்கும். அது மொறு மொறுன்னு ஆயிடுச்சுன்னா அதோட எஃபெக்ட் போயிடும். இப்போ பாருங்கள், இதேவும் நல்லா மணக்குதுங்க, செம்மையாக மணக்குது, வீடு பூரா மணக்குது. பன்னீர் ரோஸ் இந்த இப்படி கலரில் வாங்கினேன், பன்னீர் ரோஸ். அதை வாங்கி 3 நாள் தான், ரொம்ப இல்லை, 3 நாள் தான் சும்மா அந்த டேபிளுக்கு அடியில் தான் வச்சுருந்தேன். நல்லா காஞ்சிருச்சு. இப்படி தான் காயணும், இந்த இப்படி உதிர முடியாக இருக்கணும். அதையும் இதில் போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா மிஷினில் கொடுத்து அரைக்கணும் பூசு பொடிக்கு. நல்லா தேய்ச்சிக்கலாம். நல்லா குளிச்சு பாருங்கள், செமையாக இருக்கும், நல்லா இருக்கும். நல்ல உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. இன்னும் ஒரு முக்கியமான பொருள் போட போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தங்க, இது வந்து கற்பூரம். இந்த கற்பூரத்தை நம்ம இதில் போட்டு அரைச்சி, அரைக்கும் போதே அரைச்சிட்டோம்னா இந்த நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்குல்ல, அதெல்லாம் நம்மக்கிட்ட ஒண்டவே ஒண்டாது. நல்லா ரொம்ப உடம்புக்கு நல்லது இது போட்டு குளிக்கிறது. அதையும் ஒரு 3 பீஸ் போட்டிருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு.
பார்த்தீங்களா? ரோசாப்பூ, பச்சை கற்பூரம், ரோசாப்பூ இதழ் நிறையா, பன்னீர் ரோஸ், அது பச்சை கற்பூரம், பேர் சொல்லாதது, வசம்பு, பாசிப்பயிறு, பாசிப்பயிறு, பிறகு கடலைப்பருப்பு, பாசிப்பயிறு, உளுந்தம்பயிறு, பச்சரிசி, கொஞ்சோட பாலி அரிசி, இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ இங்கே பாருங்க, அப்படி அவ்வளோ நைஸாக இருக்குது. இதை ஒரு வாரம் விடாமல் பூசி முகத்துலேருந்து ஃபுல் பாடி உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிச்சு பாருங்கள். உங்களுக்கு இதோட ரிசல்ட்டு 100% கிடைக்கும். நீங்கள் இதை போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்கள் கமெண்டில். அவ்வளோ மணமாக இருக்குது, சூப்பர் மணமாக இருக்குது. குளிச்சுட்டு வெளியே வந்தாலே, நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்தோம், குளிச்சுட்டு வெளியே வந்தாலே பயங்கர மணம், அவ்வளோ அவ்வளோ மணமாக இருக்குது. இங்கே இருங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த வார்த்தைங்களா, அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்கள் இதை இதே மாதிரி செஞ்சு பொடி பண்ணி நீங்கள் வீட்டிலையே பண்ணலாம். அப்படி இல்லாட்டி எங்கள் சேனலில் நீங்கள் கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு பொடி செஞ்சு நானும் கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்புகிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம்.